பெண்களுக்கு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே ரத்த சோகையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த லெவலில் வருஷம் ரெண்டு பர்சன்ட் குறைக்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் பிறக்கும் குழந்தைகள்லாம் வந்து இப்போ வந்து அஞ்சு வயசுக்குள்ள குள்ளத்தன்மையில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குரிய ஊட்டச்சத்து கிடைக்காததுனால வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை. அதை வந்து நம்ம க்ரோத் மானிட்டரிங் அப்படின்னு சொல்கிறோம். அங்கன்வாடியில் இருக்க டீச்சர்ஸ் வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் அனைவரையுமே ஹைட் வெயிட் எடுத்து போஷன் ஆப்பில் போட்டுட்ருக்காங்க. அதை வச்சு எந்தெந்த குழந்தை வந்து நார்மல் ஹைட்டை விட கம்மியாக இருக்காங்க, நார்மல் வெயிட்டை விட கம்மியாக இருக்காங்க, ஒல்லித்தன்மை வேஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் யார் யாருன்னு நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த நிலையிலிருந்து அந்த குழந்தைகளை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த போஷன் அபியானுடைய முக்கியமான கருத்துரு. அது ஆகையால் வந்து ஊட்டச்சத்து வாரம் அப்படின்னு கொண்டாடப்பட்டு இருந்தது. செப்டம்பர் முதல் வாரத்தை வந்து ஊட்டச்சத்து வாரம் தான் கொண்டாடிட்டு இருந்தோம். தாய்ப்பால் வாரம் அப்படின்னு ஆகஸ்ட் முதல் வாரத்தை கொண்டாடினோம். ஆனால் ஊட்டச்சத்து குறைபாடு வந்து குழந்தைகள்லேருந்து பெண்கள் அனைவருக்குமே இது அதிகமாக இருக்கிறதுனால இந்த கடந்த நான்கு ஆண்டுகளாக செப்டம்பர் மாதத்தை ஊட்டச்சத்து மாதமாக கொண்டாடப்படுகிறது. போஷன் மா என்று சொல்லப்படுகிறது. இந்த ஊட்டச்சத்து மாதம் எதற்காக கொண்டாடப்படுகிறதுனா அனைத்து தரப்பு மக்களுக்குமே, ஏன் மதர் கர்ப்பிணி பெண்களாகட்டும், பாலூட்டும் தாய்மார்களாகட்டும், குழந்தைகளாகட்டும், பெரியோர்களாகட்டும் அனைவருக்குமே ஊட்டச்சத்து என்பது மிக முக்கியம். சுவர் இருந்தால் தான் சித்திரம், நாம் சித்திரம் வரைய முடியும். நாம் எவ்வளோதான் வந்து சம்பாதிச்சாலும், நாம் எவ்வளோதான் வந்து பெரிய பொசிஷனில் இருந்தாலும் உடம்பு நல்லா இருந்தால் தான் எல்லாத்தையுமே நம்ம அனுபவிக்க முடியும் இல்லைங்களா? ஸோ அந்த நிலையில் வந்து இந்த ஊட்டச்சத்து மாதத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அனைத்து தரப்பினருக்கும் விழிப்புணர்வு அளிக்கப்பட்டு வருகிறது. இது எந்தெந்த மாதிரியெல்லாம் விழிப்புணர்வு கொடுக்குறோம் அப்படிங்கிறத இது ஒரு ஜன் அந்தோலன் அப்படிங்கிற ஒரு ஆப்லேயும் போட்டுட்ருக்குறோம். இப்போ நாளான்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சி ஆட்சியர் மூலம் மிகப்பெரிய பேரணி வந்து தொடங்கப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்னென்னலாம் பண்ண போகிறோங்கிறது அடுத்தடுத்த ப்ரோக்ராம் வந்துக்கிட்டே இருக்குது. இதில் நான் இந்த பஞ்சாயத்து தலைவர் நான் கேட்டுக்கொள்வது என்ன அப்படின்னா, இப்போ மார் மே மாதம் வந்து எங்களுக்கு அந்த போஷன் க்ரோத் மானிட்டரிங் மூலிமா எந்தெந்த குழந்தைகள்லாம் ஊட்டச்சத்து குறைவாக இருக்குதுங்கிறது ஆர்பிஎஸ்கே டாக்டர்ஸ் ஒரு மூவாயிரம் குழந்தைகளை கண்டு பார்த்து அதில் ஒரு ஆறுநூறு குழந்தைகள் வந்து எம்யூ மா அதாவது ஊட்டச்சத்து குறைபாட்டில் இருக்காங்க, மிதமான ஊட்டச்சத்து குறைபாட்டில் இருக்காங்கன்ட்டும், ஒரு நூற்றி இருபத்தெட்டு குழந்தைகள் மிகவும் ஊட்டச்சத்து குறைபாட்டு நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறது ஈரோட்லேயே, ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு பிளாக்ல கிட்டத்தட்ட எழுநூற்றம்பது குழந்தைகள் வந்து ஊட்டச்சத்து குறைபாட்டில் இருக்காங்க. இந்த குழந்தைகளை எல்லாம் நம்ம சீக்கிரமாக ஒரு நார்மல் லைஃப் கொண்டு வரக்கிறதுக்காக மாண்புமிகு முதலமைச்சர் மூலியமாக இப்போ நியூட்ரி கிட்டும் தந்துக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் பஞ்சாயத்தில் இருக்கிற சுய உதவி குழு மெம்பர்ஸ், அங்கே இருக்கிற ஆர்பிஎஸ்கே டாக்டர்ஸும் நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கிற குழந்தைங்களை திருப்பி திருப்பி நீங்களும் ஒரு ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம அங்கன்வாடி ஊழியர்களும் பெற்றோர்களிடமும் உங்கள் அருகாமையில் உள்ள விஹெச்என் மூலியமாக அந்த குழந்தைகளுக்கு என்னென்ன சாப்பாடெல்லாம் தராங்க. நிறையா குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே டீ பிஸ்கட் கொடுத்துட்ருக்காங்க வீட்டில். அந்த மாதிரி இருந்தால் நம்ம என்னதான் மையத்துக்கு வர சொல்லி மாவு உருண்டை சாப்பாடு முட்டைகள் கொடுத்தாலும் கூட அந்த குழந்தைகளோட எடை கூடுவதே இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கிற நிலையில இது எல்லாத்துடைய பொறுப்புமாக எடுத்துக்கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். எந்தெந்த குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்குதுங்கிறத உங்கள் அருகாமையில் உள்ள அங்கன்வாடி ஊழியர்களை கேட்டு அந்த குழந்தைகளுக்கு உங்களால் என்ன ஸ்பான்சர் பண்ண முடியும். பெருசாக ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. ஒரு நெய் ஒரு நூறு எம்எல், கடல் உருண்டை, எள்ளு மிட்டாய், இந்த மாதிரி ஏதாச்சும் கொடுத்தா கூட கொஞ்சம் அவங்களோட ஊட்டச்சத்து நிலை மே- மேம்படுகிறது. அது இல்லாமல் நாங்கள் மல்டி விட்டமின் அயன் சிரப்பு ப்ராப்பராக கொடுக்க சொல்லி அவேர் பண்ணியிருக்கிறோம். விஹெச்என்ஸும் நீங்கள் சென்டருக்கு போகும்போது அந்த அயன் சிரப்பை கொஞ்சம் ரேண்டமாக செக் பண்ணுங்கள். மல்டி விட்டமின் எத்தனை குழந்தைகளுக்கு போயிருக்குது, அந்த எம்யூ குழந்தைங்க எத்தனை பேர் இருக்கிறாங்கிறத நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கணுங்கிறத இந்த இடத்துல நான் கேட்டுக்கிறேன். இந்த போஷன் மாலை அனை அனைவருமே இந்த விழிப்புணர்வை எங்கள் திட்டப்பணியாக மட்டும் அல்லாமல் எங்களோடு இணைந்து இந்த விழிப்புணர்வுக்கு ஒத்துழைமை அளிக்குமாறு மிகவும் பணிவுடன் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.